நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரை முன்னிட்டு அனைத்துக் கட்சி தலைவர்களை நாளை மறுநாள் சந்திக்கிறார் சி.பி.ராதாகிருஷ்ணன். வள்ளலாரின் கொள்கைகளுக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்கள் வதைக்கப்படுவதாக பாமக தலைவர் anbumani ramadoss குற்றச்சாட்டு. கரூரில் பரப்புரை கூட்டத்திற்கு சென்றபோது இருசக்கர ஊர்திகள் மீது மோதியதாக நடிகர் விஜயின் பேருந்து ஓட்டுநர் மீது வழக்கு பதிவு. கரூர் கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த வழக்கு. உச்சநீதிமன்றத்தில் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்மல்குமார் ஆகியோர் முன்பிணை மனு தாக்கல். அதிமுக நிர்வாகிகளை திமுகவில் சேருமாறு அனுப்பி வைத்தவர் டிடிவி தினகரன் என முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar காட்டம். அரக்கோணம் அருகே திருவனந்தபுரம் சென்னை அதிவிரைவு தொடர்வண்டியிலிருந்து புகை வந்ததால் பயணிகள் அச்சம். கடலூரில் தீப ஒளி திருநாள் சீட்டு நடத்தி 32 லட்சம் ரூபாய் மோசடி செய்த புகாரில் கைதான கோமலா என்ற பெண் காவலர் பணியிடை நீக்கம். சிவகாசியில் வெடிக்கடையில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் 3 கோடி ரூபாய் மதிப்பிலான வெடிகள் எரிந்து நாசம். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அருகே பெருமாள் கோவிலில் 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் மற்றும் உண்டியல் பணம் கொள்ளை. தேனி மாவட்டம் பெரியகுளம் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த மிதமான மழை காரணமாக வெப்பம் தணிந்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி.